என்னுடைய தந்தை தாயும் கூட என்னை அப்படித்தான் வளர்த்துனாங்க. ஊரை விட்டு எப்படியாச்சும் பொழைச்சு போயிட்டா போதும் பையன், ஊர்ல மட்டும் இருக்கக்கூடாதுப்பா. எங்க அப்பா கோவம் வந்தா என்னை திட்டுவார், நீ மட்டும் படிக்கலைன்னா ஆடு மாடு தாண்டா மேய்ப்பேன். இன்னைக்கு அதான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, எல்லாமே படிச்சுட்டு அதே வேலையை தான் செய்து கொண்டிருக்கின்றேன்.
த லான்ஸ் ஆம்ஸ்ட்ராங் ஒரு பெரிய சைக்கிளிஸ்ட், அவருடைய சைக்கிள் ஃப்ரேம்ல ஒரு வார்த்தை எழுதியிருப்பார், never forget the beginner spirit அப்படின்னு. அதை அப்படியே காப்பி அடிச்சு என் சைக்கிள் நான் ஒட்டி வச்சிருக்கேன். Never forget the beginner spirit. ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் பொழுது எதற்காக ஆரம்பித்தோம் என்பதை கொஞ்ச நாள் கழிச்சு மறந்துடாதீங்க அப்படிங்கறக்காக தினமும் ஞாபகப்படுத்துவதற்காக.
வணக்கம். இன்றைக்கி Annamalai டுடேல மொத்தமாக நம்ம வந்து 5 அப்டேட் பார்க்குறோம். முதல்ல வந்து CORES அப்படின்னு ஒரு அமைப்பு, ரினியூவல் எனர்ஜி சோர்ஸ் ரிலேட்டடான ஒரு அமைப்பை வந்து இனாகரேட் பண்ணிவிட்டு அங்கே ஒரு ஸ்பீச் பேசியிருக்காங்க. அதை பற்றின ஹைலைட்ஸ், அந்த ஸ்பீச்சில் என்ன இருந்துச்சுன்னு ஹைலைட்ஸ் வந்து ஃபஸ்ட் அப்டேட். ரெண்டாவது ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலோடைய ஆண்டு விழா. அந்த ஆண்டு விழாவில் ஒரு 30 மினிட் ஸ்பீச் அந்த குழந்தைங்களுக்கு, அதில் உள்ள ஹைலைட்ஸ் ஏற்கனவே நம்ம கவர் பண்ணதெல்லாம் கவர் பண்ணாமல் புதுசாக என்ன ஸ்பீச்சில் இருந்துச்சோ அதை மட்டும் கவர் பண்ணியிருக்கிறேன். அது வந்து ரெண்டாவது அப்டேட்டு. மூணாவது, நம்மளுடைய மந்திரி Ma Subramanian அவர்கள் ஒரு கஞ்சா வியாபாரியோட எடுத்த ஃபோட்டோ பற்றின ஒரு பதிவு, அது வந்து மூணாவது அப்டேட்டு. நாலாவது, டீச்சர்ஸ் வந்து ஒரு வினோதமான முறையில் அவங்களோட கோரிக்கைகளுக்காக ஒரு போராட்டம் நடத்திருக்கிறாங்க. அதை ஹைலைட் பண்ணி Annamalai சொல்லியிருக்காங்க. இது வந்து நாலாவது அப்டேட்டு. அஞ்சாவது, இன்றைக்கி பாஜகவுடைய working president, national working president வந்து கோயம்புத்தூர் வந்திருக்கிறாங்க. அப்போது வந்து அவங்களுடைய பொறுப்பாளர்கள் கூட்டம் ஒன்று நடந்திருக்குது. அதில் Annamalai அவர்களுக்கு கிடைத்த வரவேற்பை பற்றின ஒரு அப்டேட்டு, அது வந்து அஞ்சாவது அப்டேட். இது அஞ்சு தான் இன்றைக்கி நம்ம Annamalai டுடேல பார்க்க போகிறோம். நான் உங்கள் மணின் கோபி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Positive Politics. நம்ம சேனலில் டெய்லி காலையில் டொமஸ்டிக் பாலிடிக்ஸும் டெய்லி ஈவினிங் ஜியோ பாலிடிக்ஸும் பார்த்துட்ருக்கோம். இந்த ரெண்டு அப்டேட்ஸ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நான் அடுத்தடுத்த போகிற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ முதல்ல நான் என்ன பண்ணிடுறேன்னா, அந்த CORES அமைப்போடைய ஸ்பீச்சோட ஹைலைட் சொல்லிடுறேன். சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா என்னுடைய ஒரு சில பர்சனல் ஒப்பீனியன்ஸ் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். முதல்ல இந்த CORES அமைப்பு அப்படின்றது என்னென்னு கேட்டிங்கன்னா, confederation of renewable energy solutions. அப்போ ரினியூவபிள் எனர்ஜிக்கான ஒரு கூட்டமைப்பு மாதிரி இவங்க ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதை இனாகரேட் பண்ணுற ஃபங்க்ஷன் தான் Annamalai அவர்கள் பேசுகிறாங்க. இப்போ முதல்ல அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், ஒரு ஸ்டார்டிங் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். என்ன சொல்கிறது, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது இது பண்ணும்போது எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னு சொன்னால், லான்ஸ் ஆம்ஸ்ட்ராங்னு ஒரு சைக்கிளிஸ்ட் ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்து 2000 3000 கிலோமீட்டர் ஓட்டக்கூடிய காம்படிஷனாக பங்கேற்கிற ஒருத்தர். அவர் வந்து அவரோட சைக்கிள் ரிம்மில் என்ன எழுதியிருப்பாருன்னு சொன்னால், சைக்கிளோடைய அந்த இதில் என்ன எழுதியிருப்பாருன்னு சொன்னால், don't forget the beginner spirit அப்படின்னு எழுதியிருப்பார். அதாவது எதுக்காக நீ இதை ஆரம்பித்த, அப்போ ஒரு உனக்கு ஒரு ஜோஷ் இருக்கும்ல, அதை மறந்துடாதேன்னு எழுதி வச்சிருந்தார். எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் நானும் என்னோட சைக்கிளில் அவர்கிட்ட இருந்து காப்பி அடித்து அந்த லைனை நானும் என்னோட சைக்கிள் எழுதியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணுறாரு. அப்போ அதே போல் இப்போ நீங்கள் ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கும், உங்களுக்கு ஒரு விஷன் இருக்கும், உங்களுக்கு ஒரு ஜோஷ் இருக்கும், அதை மறந்துடாதீங்கன்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு. Perfect start. அப்புறம் அந்த அமைப்பை பற்றி பேசுகிறார். அந்த அமைப்பில் வந்து ஒரு 3 பேர் இருக்காங்க போல். அதாவது ஹிந்து பேரில் ஒருத்தர், கிறிஸ்டியன் பேரில் ஒருத்தர், முஸ்லீம் பேரில் ஒருத்தர், 3 பேர் அந்த அமைப்போட பொசிஷன்ஸ் இருப்பாங்க போல். அதெல்லாம் சொல்லிட்டு பரவாயில்லையே, எல்லா மதத்தவரையும் நீங்கள் வந்து கோஆர்டினேட் பண்ணி கோஆப்ரேட் பண்ணி நல்லபடியாக ஆரம்பிச்சிருக்கீங்களே, எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அதை சொல்லிட்டு, ஸோ முதல்ல சொல்கிறாரு, 2015 பாரிஸில் நடந்த கிளைமேட் அக்கார்டில் நம்ம மோடிஜி அவர்கள் ஒரு வாக்குறுதி கொடுத்தாரு, ஒரு டார்கெட் ஒன்று கொடுத்தாரு. என்ன சொன்னாருன்னு சொன்னால், எங்கள் நாட்டில் 2030 வரும்போது நாங்கள் என்ன பண்ணிவிடுவோம்னு சொன்னால் 40% ஆஃப் the எலக்ட்ரிசிட்டியை நான் ஃபாசில் ஃபியூல்ஸை நாங்கள் கொண்டு வந்துடுவோம்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாரு. அப்போ எல்லாத்துக்கும் ஒரே ஷாக். எந்த நாடுமே இந்த மாதிரி வந்து தனக்குத்தானே ஒரு டார்கெட்டு, தனக்குத்தானே ஒரு வாக்குறுதி, ப்ராமிஸ்லாம் பண்ணல. அது எப்படி பண்ணிட முடியுமா? 40% நான் ஃபாசில் ஃபியூல்ஸ்னால் ரினியூவபிள் எனர்ஜி மாதிரி. ஸோ அப்படி பண்ண முடியுமான்னு எல்லாரும் ஆச்சரியமாக இருந்தாங்க. ஆனால் அப்புறமா அவர் அப்பையிலேருந்தே வேலை பண்ண ஆரம்பிச்சார், 2015லேருந்து வேலை பண்ண ஆரம்பிச்சு இன்றைக்கி நம்ம வந்து என்ன ஒரு ஸ்டேஜில் இருக்கோம்னு சொன்னால் 2030க்கு முன்னாடியே நம்ம அந்த ஸ்டேஜ் நெருங்கிடுவோங்கிற ஒரு காலகட்டத்தில் நம்ம வந்து நெருங்கிட்டோம். அப்போ அவர் அப்படி ஒரு தொலைநோக்கு பார்வையோட வேலை பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் ஆரம்பிக்கிறார். அப்புறம் நம்மளோட இன்னொரு ஒரு டார்கெட் என்ன, 2030 வரும்போது நம்மளுடைய ரெனியூபிள் சோர்சஸில் நம்ம ஜென்ரேட் பண்ணுற எனர்ஜி வந்து 500 ஜிகாவாட் இருக்கணும்னு நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா 250 ஜிகாவாட் நம்ம வந்து ரெனியூபிள் எனர்ஜி மூலமாக ப்ரொடியூஸ் பண்ணுறோம். அப்போ கிட்டத்தட்ட நம்ம 50% நெருங்கிட்டோம் நம்மளோட டார்கெட்டில். நம்ம இன்னொரு ஒரு 5 இயர்ஸில் நம்மளால் வந்து கம்ஃபர்டபுளாக 500 ஜிகாவாட் போயிடலாம். இப்போதைக்கு நம்மளோட எக்ஸிஸ்டிங் ரெனியூபிள் எனர்ஜி ப்ரொடக்ஷன் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா 130 கிகாவாட் வந்து சோலார்லையும் 53 கிகாவாட் விண்டு மூலமாக வந்துட்டு இருக்கு. மீதி ஒரு 70 வந்து அதர் சோர்சஸ் மூலமாக வந்துட்டு இருக்கு. இப்போ 250 வந்துட்டோம். இன்னொரு 5 இயர்ஸில் நம்மளால் 500 ரீச் பண்ணிட முடியும் அப்படிங்கிறாரு. அப்புறம் சொல்கிறாரு, இப்போ டேட்டா சென்டர்ஸ் வந்து அவ்வளோ தூரம் வந்து பவர் கன்சம்ஷன் இருக்குது. இப்போ நான் வந்து கூகுளில் ஒரு விஷயம் சர்ச் பண்ணுறதுக்கும் சாட் ஜிபிடியில் நான் சர்ச் பண்ணுறதுக்கும் 9 டைம்ஸ் மோர் எனர்ஜி கன்சியூம் பண்ணது சாட் ஜிபிடி. அப்போ அதனால் என்ன ஆகுதுன்னா எல்லா தொழில் நிறுவனங்களுமே டெக்னாலஜி கம்பெனிஸுமே அவ்வளோ டேட்டா சென்டர்ஸ் வந்து கிரியேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஒரு டேட்டா சென்டருக்கு தேவைப்படுற கரண்ட்டுக்காகவே ஒரு நியூக்ளியர் பிளான்ட் வைக்கிற அளவுக்கு, ஒரு ஐலண்டை விலைக்கு வாங்குற அளவுக்கு, அந்த அளவுக்கு வந்து அமெரிக்கா வந்து யோசிச்சுட்டு இருக்கு, வேலை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம நாட்டிலையுமே டேட்டா சென்டர் அவ்வளோ பின்தங்கிலாம் இல்லை. நம்ம நாட்டிலையும் அவ்வளோ டேட்டா சென்டர் இருக்குது. பாம்பேயில் கிட்டத்தட்ட நம்ம டேட்டா சென்டர்ஸில் 43% பாம்பேயில் நம்ம டேட்டா சென்டர்ஸ் இருக்குது, 23% சென்னையில் இருக்குது, டெல்லியில் வந்து ஒரு 14% இருக்குது அப்படின்னு தரவுகள்லாம் கொடுக்குறாரு. அப்போ டேட்டா சென்டர்ஸ்க்கு தேவைப்படுற கரண்ட்டு அது வந்து அதீதமான ஒரு பவர் ஹங்கிரியாக வளர்ந்துட்டே இருக்குது. நம்மளும் நம்மளோட யூசேஜ் ஜாஸ்தியாகிட்டே இருக்குது. அப்போ நம்ம யூசேஜ் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய டேட்டா சென்டர்ஸ்க்கு தேவைப்படுற பவருடைய அந்த பசியையும் நம்ம தீர்த்து தான் ஆகணும், அதுக்கும் சேர்த்து நம்ம பிளான் பண்ணணும் அப்படிங்கிறாரு. அப்புறம் சொல்கிறார், இப்போ பார்த்தோன்னா எவ்வளோ பெருசாக நடந்துட்டு இருக்கு ரெனியூபிள் எனர்ஜிக்காக நடந்துட்டு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அதானி வந்து குஜராத்தில் கெவாடா கட்சியில் வந்து ஒரு மிகப்பெரிய சோலார் பார்க் ஒன்று, சோலார் அண்ட் விண்டு பார்க் ஒன்று ரெடி பண்ணியிருக்காரு. அது எவ்வளோ பெரிய அளவுன்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்தோட அளவு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 538 ஸ்கொயர் கிலோமீட்டர் அதோட பரப்பளவு. அப்போ அந்த பரப்பளவு எவ்வளோ பெருசுனா, பாரிஸ் நகரம் இருக்கு இல்லையா, அதை மாதிரி 5 மடங்கு பெரிய இடம். அவ்வளோ பெரிய இடத்துல ஒரு மிகப்பெரிய சோலார் அண்ட் விண்டு பார்க் பண்ணியிருக்காங்க.
அதில் எவ்வளோ சோலார் பேனல் அவங்க செட் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா 24 லட்சம் சோலார் பேனல் அவங்க வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. இதுக்குன்னு அவங்க தனியாக சோலார் பேனல் ப்ரொடக்ஷன் யூனிட்டே ரன் பண்ணுறாங்க. 30 கிகாவாட் சோலார் பவர் மூலமாக ரெடி பண்ணுறதுக்கான ஒரு பிளான்ட். அதில் ஆல்ரெடி 1 கிகாவாட் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இவ்வளோ பெருசாக வந்து ஸ்கேலில் நாட்டில் நடந்துகிட்ருக்கு. அப்போ நம்மளும் என்ன பண்ணணும்னு சொன்னால், இது ஒரு பக்கம், இது கார்பரேட் வந்து மொத்தமாக பெருசு லெவலில் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதே சமயத்தில் குட்டி குட்டியாக நம்ம லட்சம் பேர் சேர்ந்தும் இந்த மாதிரியான ஒரு ரினியூவபிள் எனர்ஜி ப்ரொடக்ஷன் நம்மளுடைய செல்ஃப் சஸ்டெயின்டாக பண்ணுறதுக்கான வேலைகள் ஆரம்பிக்கணும். இப்போ நிறைய குடும்பங்கள் வந்து செல்ஃப் சஸ்டெயின்டாக இருக்கணும். நானே என்னோட கரண்ட்டை உற்பத்தி பண்ணிக்கணும், நானே என்னோட சாப்பாடு கொண்டாடதான் நானே உற்பத்தி பண்ணணுங்கிற மாதிரி மனநிலையில் வளர்ந்துட்டு இருக்காங்க. அப்போ கோர்ஸ் மாதிரி உங்கள் மாதிரியான அமைப்புகள்லாம் வந்து இதை பெரிய லெவலில் கொண்டு போய் சேர்க்கணும். இப்போ கூட மோடிஜி என்ன பண்ணியிருந்தாருன்னா, சூரியகர் அப்படின்ற ஒரு திட்டத்தின் மூலமாக 1 கோடி வீடுகளுக்கு சோலார் பேனல் மூலமாக அவங்களுக்கு தேவையான கரண்ட்டையும் பயன்படுத்தி மற்றவங்களுக்கும் கரண்ட்டை வந்து கொடுக்குற அளவுக்கு ஒரு திட்டம் ஒன்று கொண்டு வந்திருந்தார். அதில் துரதிருஷ்டவசமாக தமிழ்நாடு வந்து நம்ம நினச்ச அளவுக்கு அவ்வளோ பெருசாக என்ரோல் பண்ணல. நான் அரசியல் பேச விரும்பலை, இங்கே வந்து அரசியல் காரணங்கள், நான் அரசியல் பாயிண்ட் பேஸ்ட் போயிட்டுனா உங்கள் நிறுவனத்துக்கு பிரச்சனை வந்துடும், அதனால் நான் வந்து அதை பற்றி பேச விரும்பலை. ஆனால் கோர்ஸ் மாதிரி அமைப்புகள் என்ன பண்ணணும்னு சொன்னால் இதை வந்து முன்னெடுக்கணும், முன்னெடுத்து நம்ம கொண்டு போகணும். இப்போ தமிழ்நாடு வந்து எவ்வளோ தூரத்துக்கு நம்ம வந்து நம்மளோட ரினியூவபிள் எனர்ஜி ப்ரொடக்ஷனை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால், கடந்த 5 வருஷத்தில் 140% நம்ம இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். 140% போன 5 இயர்ஸ் முன்னாடி இருந்ததோட இப்போ வந்து ரெனியூவபிள் எனர்ஜியோட ப்ரொடக்ஷன் ஜாஸ்தி பண்ணியிருக்கோம். இதே 5 வருஷத்தில் குஜராத் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் 400% மேலே வந்து அவங்க இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ நம்ம நாடு, நம்ம தமிழ்நாடு வந்து அவ்வளோ முன்னோடியான நாடு இருந்தாலும் நம்மளுடைய க்ரோத் வந்து அவ்வளோ தூரம் வளர்ச்சி இல்லை. ஆனால் நம்ம தான் வந்து முதல் முதல்ல ரினியூபிளில் வந்து வேலை பண்ண ஆரம்பிச்சது. அதனால் வந்து நம்மளோட கார்பன் எமிஷன் ரேட்ஸ்லாம் பார்த்தோம்னா நம்ம தான் 11வது கம்மியாக தான், 11வது ரேங்க்கில் தான் நம்ம இருக்கிறோம். 11வது ரேங்க் இந்த சென்ஸு நம்மளுக்கு மேலே 10 பேர் நம்மளோட அதிகமான கார்பன் எமிஷன் பண்ணுறாங்க பெர் கேபிட்டா படி. ஏன்னு சொன்னால் நம்ம வந்து முன்னோடியாக முதல்ல ஆரம்பிச்சோன்னா நம்மளுக்கு அது அட்வான்டேஜ் இருக்குது. அப்படி இருந்தாலும் வளர்ச்சி பொறுத்த வரைக்கும் நம்ம நினச்ச வளர்ச்சி நம்ம இன்னும் அடையலை. கூடிய சீக்கிரத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா, உங்கள் அமைப்புகள்லாம் நல்லா வேலை பண்ணும்போது, பாலிசி சேஞ்சஸ் கொண்டு வரும்போது, நீங்கள் கவர்மெண்ட் கிட்ட பேசும்போது நம்ம தமிழ்நாட்டோட ரெனியூபிள் எனர்ஜியோட வளர்ச்சியும் பெட்டராகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் முடிக்கும்போது இந்த மாதிரி இந்த அமைப்புகள் இப்போ எல்லாரும் ஆண்களாக இருக்கிறீங்க, அடுத்த வாட்டி அடுத்த வருஷம் இந்த கமிட்டி வரும்போது பெண்களும் இதை பங்கு பெறும் நான் நினைக்கிறேன். ஏன்னா பெண்கள் இருக்கும்போது அந்த இதுக்கே வந்து ஒரு தன்மை இருக்கும், அதனால் அதை பிளான் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஸ்பீச்சை முடிச்சிடுறாரு. Purely statistical speech. அந்த 15 நிமிஷமே அவ்வளோ, நான் சொன்னதே பாதி தான், அவ்வளோ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொட்டி வச்சிருப்பார் அதுக்குள்ளே. எனக்கு வந்து இந்த ஸ்பீச்சில் எனக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்ன புரிஞ்சுதுன்னு கேட்டிங்கன்னா, மோடிஜி அவர்களோட தான் இருக்கட்டும், அவரோட முன்னெடுப்புகள் பற்றி பேசியிருக்கிறாரு, Annamalai அவர்களாக இருக்கட்டும். இப்போ இந்த மாதிரியான ஒரு கோர்ஸ் மாதிரியான ஒரு ரினியூபிள் எனர்ஜி ரிலேட்டடான ஒரு கூட்டமைப்பில் வந்து இது ரிலேட்டடாக பேசக்கூடிய தகுதி வேறு யாருக்குமே இருக்க மாதிரி தெரியல. பப்ளிக்லி ஃபேமஸான பொலிட்டீஷியன்ஸ்க்கு நான் சொல்கிறேன். இப்போ பிடிஆர் மாதிரியோ இல்லை ஒரு சிலர் வந்து பேசுவாங்களா இருக்கலாம். ஆனால் பப்ளிக்கலி அக்செப்ட் பண்ண பொதுமக்கள் தலைவர்களாக பார்க்கக்கூடிய தலைவர்கள் எத்தனை பேருக்கு இது தெரியும்னு பார்த்தா ரொம்ப பேர் கம்மி. எனக்கு இன்னொரு ஒரு பேரலல் எனக்கு என்ன பட்டுச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த சீமான் அவர்கள், நான் ஏன் அடிக்கடி சீமான் சொல்லிகிட்டே இருக்கேன்னு சொன்னால், அவரோட பல விஷயங்கள் ஃபண்டமெண்டலி கரெக்டு, தியரிட்டிக்கலி குட்டு.
மொழி பற்று இருக்கணுங்கிறது கரெக்டு, இயற்கை மேலே இருக்க பற்று இருக்கணுங்கிறது கரெக்டு. ஏன்னா அவ்வளோ தூரம் ஒரு இயற்கையை வந்து பாதுகாக்கணும்னு பெரிய முன்னெடுப்பு எடுக்கிறார். அதில் எனக்கு மிகப்பெரிய உடன்பாடு இருக்குது. எங்கே கேப் வருதுன்னு சொன்னால் தியரிக்கும் ப்ராக்டிக்கலுக்கும் அவ்வளோ பெரிய கேப் இருக்குது. இப்போ ஒரு உடனே என்ன சொல்லுவாருன்னு சொன்னால், நியூக்ளியர் பிளான்ட்டுக்கு எதிராக பேசுவாங்க, அதுக்கப்புறமா வந்து கரண்ட்டுக்கு எதிராக பேசுவாங்க, ஏர்போர்ட்டுக்கு எதிராக பேசுவாங்க. அப்போது ப்ராக்டிக்கலாக இப்போ என்ன பண்ணணும்? இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ரினியூவபிள் எனர்ஜிங்கிறது வந்து எவ்வளோ தூரம் இயற்கைக்கு வந்து பிரயோஜனப்படக்கூடிய விஷயம். அப்போது அது ப்ராக்டிக்கலாக இப்படி தானே நடக்க முடியணும். அப்போது நீங்கள் வந்து ChatGPT use பண்ணணும், நீங்கள் வந்து ஃபாரினில் வாங்கின கார் யூஸ் பண்ணணும், டீசல் யூஸ் பண்ணணும், இம்போர்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லி சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் ப்ராக்டிக்கலாக எப்படி அதோட ரோட் மேப் இருக்க போகுது, எப்படி நம்ம வந்து 40% நான் ஃபாசில் ஃபியூல்ஸில் க்ரியேட் பண்ணணும்னு அவர் 15ல் பிளான் பண்ணி இப்போ கொண்டு வந்திருக்கிறாரு. எவ்வளோ கிகாவாட் யூசேஜ் இருக்குது, இந்த மாதிரி ப்ராக்டிக்கலுக்கு ரொம்ப விலகி போய் அவர் வந்து இந்த ஸ்கூலில் பேசக்கூடிய ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் கரெக்டு தான், ஆழமாக புரிகிறதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் நீங்கள் நிஜ வாழ்க்கையில் வந்து ஆக்சுவல் யூசேஜ்லாம் பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கரண்ட்டு தேவைப்படுது, எவ்வளோ நம்ம கரண்ட்டு ப்ரொடியூஸ் பண்ணுறோம். அந்த மாதிரியான நுணுக்கங்களுக்குள்ளே அவர் போகிறதே இல்லை. அந்த நாலேஜ் கேப் ரொம்பவே இருக்குதுங்கிறத வந்து மாற்றுக்கருத்தே கிடையாது. ஏன்னா இப்போ இந்த ஸ்பீச் கூட பேசினார்னா எப்படி தான் பேசுவாருன்னு சொன்னால், நம்ம மலைகளை அழிக்கக்கூடாது, நம்ம வந்து மரங்களை அழிக்கக்கூடாது, நம்ம வந்து மண்ணை பாதுகாக்கணும், ஆடு மாடு மேய்க்கணும், நம்ம வந்து இந்த மாதிரியான பொருளாதாரம் பண்ணணும், மற்றதெல்லாம் வெளிநாட்டிலேருந்து வாங்கிக்கலாம். இப்படி ஒரு பொத்தாம் இவர் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். இப்போ இது சொன்னது எதுவுமே நான் தப்புன்னு சொல்ல போகிறதில்ல. ஆனால் இதெல்லாம் பொத்தாம் பொதுவாகவே இருக்கே ஒழிய, நாளைக்கு எனக்கு கரண்ட்டு தேவைக்கு என்ன பண்ணணும், ChatGPTக்கு 9 times மோர் கரண்ட்டு தேவைப்படுது, அப்போ ChatGPT use பண்ண போகிறது இல்லைன்ற முடிவெடுக்க போகிறோமா? டேட்டா சென்டர்ஸ் தேவைப்படுது, அப்போ டேட்டா சென்டருக்கு வந்து சோலார் சிஸ்டம், என்ன ஸ்பேஸில் போய் டேட்டா சென்டர் வைக்கிற அளவுக்கு ஃபாரினர்ஸ் பிளான் பண்ணிகிட்டு இருக்கும்போது இப்போ நம்ம இங்கே என்ன பிளான் பண்ண போகிறோம்? அப்போ சூரியகர் திட்டத்தை வந்து நீங்கள் ஆதரிச்சிங்களா? ஏன்னா அதை வந்து சோலாரில் இருந்தானே நம்ம எடுக்கிறோம், அது வந்து இயற்கைக்கு பாதிப்பு இல்லாமல் ஒரு எனர்ஜி கிரியேஷன் தானே, அதுக்கு நீங்கள் ஆதரிச்சிங்களான்னு கேட்டால் அதுக்கெல்லாம் ஏகப்பட்ட கேப்ஸ் இருக்குது. அப்போ எனக்கு என்ன ஆசைன்னு சொன்னால், இளைஞர்கள் விஷயம் கரெக்டு தான், ஆனால் அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு உண்டான அந்த கேப்பையும் சேர்த்து ஃபில் பண்ணக்கூடிய தலைவரை வந்து தலைவராக தேர்ந்தெடுக்கணுங்கிறது என்னோடய ஆசை. ஸோ இது வந்து இந்த முதல் ஸ்பீச்சோடது. ரெண்டாவது வந்து ஸ்கூலில் அவர் பேசின ஸ்பீச்சு. ஏற்கனவே நம்ம வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்கூலில் Annamalai அவர்கள் பேசின ஸ்பீச் நம்ம வந்து ஹைலைட்ஸ் பார்த்துருந்தோம். கிட்டத்தட்ட அதில் உள்ள நிறையா பாயிண்ட்ஸ் எதையும் கவர் ஆயிருந்துச்சு. அதில் இல்லாத ஒரு சில பாயிண்ட்ஸ்னால், அந்த ஸ்கூல் வந்து ஒரு 30 வருஷமாக இயங்குற ஸ்கூல் போல். நிறைய டாக்டர்ஸ், எவ்வளோ டாக்டர்ஸ் வந்திருக்காங்க, எவ்வளோ போலீஸ் ஆஃபீஸர்ஸ் அந்த ஸ்கூல்லேருந்து வெளியே வந்திருக்கிறாங்க, கிராஜுவேட் ஆயிருக்கிறாங்க, எவ்வளோ பேர் வந்து ஜட்ஜு ஜுடிஷியரியில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஸ்ட்ராட்டஜிக் சொல்லி, அதனால் இவ்வளோ கிராமத்துலேருந்து இவ்வளோ சூப்பராக வந்து இயங்கியிருக்கீங்கன்னு அந்த ஸ்கூலை பாராட்டிட்டு அவர் சொல்கிறாரு, அந்த ஸ்கூலோட மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிறவங்களுடைய பையன் வந்து Annamalai அவர்களுடைய பேட்ச்மேட்டாமா, ஐஏஎஸ், அவர் ஐஏஎஸ் போல். அவர் அவங்களோட மருமகள் வந்து Annamalai அவர்களுடைய கேடர் மேட்டாமா, அதாவது அவங்க கூட 2 வருஷம் அவங்க வந்து ஐபிஎஸ் ட்ரைனிங் பண்ணியிருக்கிறாங்க, அவங்க மருமகள் வந்து ஐபிஎஸ் போல். ஸோ அவர் சொல்கிறாரு, எனக்கு அதனால் அவங்க கூட குடும்பத்தோடையும் பர்சனல் கனெக்ஷன் இருக்குது, அதனாலையும் நான் வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கிறேன் அப்படிங்கிறாரு.
அப்போ அது யோசித்து பார்த்தா அவருடைய பேட்ச்மேட்ஸ், அவருடைய அனுபவங்களில் உள்ள கான்டாக்ட்ஸ்லாம் பார்த்தா நல்ல பவர்ஃபுல் பியூரோக்ராட்ஸாக இருக்கட்டும், இப்போ அரசியல் தலைவராக இருக்கட்டும், அந்த மாதிரியான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு லீடராக தான் அவர் எமர்ஜ் ஆகிட்டு இருக்கிறார் முதல்ல இருந்தே பார்த்தோன்னு சொன்னால். ஸோ அதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், எனக்கு 3 விஷயம் உங்கள் குழந்தைங்க கிட்ட இப்போ நான் சொல்லணும். முதல் விஷயம் வந்து குழந்தைங்கள ஊரை விட்டு வெளியே அனுப்பணும்னு நினைக்காதீங்க. எங்கள் வீட்டையும் அப்படி தான் நினச்சாங்க. ஆனால் இப்போ வந்து டெக்னாலஜி பயங்கரமாக வளர்ந்துருச்சு. அதனால் இப்போலாம் நீங்கள் ஊரை விட்டு வெளியே போகணும்னு அவசியம் இல்லை. இங்கேருந்தே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னு சொன்னால் எல்லா சாதனைகளும் பண்ணலாம். அதனால் அது முதல் கோரிக்கை அப்படிங்கிறாரு. இதுக்கு அகெயின்ஸ்டாக நம்ம சிந்தனை வந்ததுக்கு வந்து 2 பேருக்கு அது காரணம் வந்து மெக்கலே எஜுகேஷன் சிஸ்டம். இதை வந்து விவேகானந்தர் அவர்கள் அழகாக சொல்லியிருக்காருன்னு சொல்லி விவேகானந்தரோட கோட் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், everybody is born intellectual but education ruined them அப்படிங்கிறாங்க. அதாவது பிறக்கும்போது எல்லாருமே புத்திசாலிங்க தான், ஆனால் கல்வியினால தான் அவங்க வந்து மட்டமாக நம்ம மூளை வந்து மழுங்கிருச்சு. இது அவர் சொன்ன, விவேகானந்தர் சொன்னது, அது கரெக்ட். மெக்காலே அவர்கள் எஜுகேஷன் சிஸ்டமுக்காக வெள்ளையர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால் ஒயிட் மேன்ஸ் பர்டன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஒயிட் மேன்ஸ் பர்டன் சொன்னால் வெள்ளையர்களுக்கு ஒரு பேர்டன்னா ஒரு பொறுப்பு, வலியான ஒரு பொறுப்பு. என்ன பொறுப்புன்னு சொன்னால் வெள்ளையாக இருக்கிற எல்லாருக்குமே வந்து நாகரிக வளர்ச்சி இல்லை, அதனால் அவங்களெல்லாம் நாகரிகமாக்குறது இவங்களோட வேலையாமா, அது இவங்களுடைய பொறுப்பாமா. அதனால் வந்து ஒயிட் மேன்ஸ் பேர்டன் வந்து மற்ற உலகத்தை படிக்க வைக்கிறது, மற்ற உலகத்தை வந்து நாகரிகமாக்குறதுன்னு சொல்லி அவங்களாம் நினச்சிக்கிட்டு அவங்களாம் என்ன பண்ணியிருக்கானுங்கன்னா படிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆங்கிளில் வந்து கரெக்டு, ஒரு ஆங்கிளில் கரெக்ட் இன் சென்ஸ் அவங்க நிஜமாலுமே நம்பியிருக்கிறாங்க. நம்ம வந்து அவங்கள முன்னேற்றணும்னு நினச்சது வந்து கொஞ்சம் தான். மீதி வந்து என்னென்னு சொன்னால் அவங்கள வந்து படிப்பு மூலமாக நம்மளை அடிமையாக்கணுங்கிறது அவங்களோட நோக்கமேங்கிறது என்னுடைய புரிதல். ஸோ அதனால் வந்து நம்ம கல்வி திட்டம் எப்படி இருக்குன்னு சொன்னால் நம்மளை வந்து மைண்டை வந்து வெளி போகணும், வெளி ஊர் போகணும், வெளிநாடு போகணும், இந்த மாதிரியே மைண்ட் நடந்துட்டுருக்கு. அதை வந்து நம்ம ஊரில் வந்து என்ன பண்ணணும், அந்த மாதிரி மனநிலையை உடைக்கணும், உடச்சிட்டு நம்ம உள்ளூர்லேயே இருக்கணுன்ற தாட்டை கொண்டு வரணும் அப்படிங்கிறது முதல் கேள்வி, முதல் கோரிக்கை வைக்கிறாரு. ரெண்டாவது வந்து பெற்றோர்களுக்கு நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு உங்கள் வாழ்க்கை கல்வியை சொல்லிக் கொடுங்க, கஷ்டம் கொடுங்க, நீங்கள் வந்து ஸ்கூல் பஸ்ஸு கவர்மெண்ட் பஸ்ஸில் ஏற்றுங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியட்டும், ஊரில் இருக்கிற என்ன கஷ்டங்கள்லாம் தெரியட்டும், அப்படி கஷ்டங்கள் தெரியாமல் வளர்க்காதீங்க அப்படிங்கிறது ரெண்டாவது கோரிக்கை. மூணாவது குழந்தைங்களோட ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. வெஸ்ட்டில் இருக்கிற மாதிரியான சாப்பாடு பழக்க வழக்கங்கள்லாம் நம்ம நாட்டில் வர ஆரம்பிச்சிருச்சு. ஃப்ரைடு அது இதுன்னு கெட்ட கெட்டதான் நம்ம சாப்பிட ஆரம்பிக்கிறோம். அதனால் ஹெல்த் கெட்டு போகுது. அது ஒன்று கவனிக்கணும். அதனால் கூட இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, நம்மளுடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் தர்மேந்திர பிரதான் அவர்கள் வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல் எல்லாத்துலேயுமே ஹெல்த்தியான ஃபுட்ஸ் தான் இருக்கணும், மற்ற ஃபுட்ஸோடைய உள்ள இருக்க என்னெல்லாம் வந்து எவ்வளோ சுகர் இருக்குது, எவ்வளோ ஃபேட் இருக்குன்றதெல்லாம் வந்து வெளிப்படையாக எழுதி போடணும் அப்படின்லாம் வந்து அறிவிச்சிருக்கிறாரு. ஸோ நம்மளும் முன்னெடுப்புகள் எடுத்துகிட்டு இருக்கோம். நீங்களும் என்ன பண்ணுங்கன்னா குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ஆரோக்கியமான விஷயங்களை வந்து சொல்லிக் கொடுக்கணும். அது ஒன்று. இன்னொன்று கேம்ஸு, ஸ்போர்ட்ஸ் விளாட வைங்க. ஸ்போர்ட்ஸ் விளாடும் போது வந்து ஹெல்த் பெட்டர் ஆகும். நம்ம நாடு வந்து இவ்வளோ பெரிய நாடு, ஆனால் ஒலிம்பிக் மெடலே இல்லாமல் இருக்குது. 2030 வந்து காமன்வெல்த் கேம்ஸ் வரப்போகுது இந்தியாவுக்கு, 2036 ஒலிம்பிக்ஸ் வரப்போகுது.
அப்போ நம்ம வந்து சைனாலாம் 100 மெடல் வாங்குற மாதிரி நம்மளும் 100 மெடல் வாங்கணும். அப்படி வாங்கணும்னு சொன்னால் 10 வருஷத்துக்கு முன்னாடி இப்போ இருந்தே ஸ்போர்ட்ஸ் பண்ண ஆரம்பிக்கணும். ஸ்போர்ட்ஸ் பண்ணுறதுல 2 பெனிஃபிட். ஒன்று வந்து நம்ம வந்து நம்ம நாட்டை கௌரவப்படுத்துகிற ஒன்று, இன்னொன்று ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. இப்போ இன்றைக்கி தான் வந்து இன்றைக்கி பார்த்தோம்னா இந்தியா தான் வந்து டயபெட்டிஸ் கேபிட்டல், இந்தியா தான் பிபியோட கேபிட்டல், இந்தியா தான் வந்து ஒபசிட்டியில் 3வது ரேங்கில் இருக்கும், இந்தியா தான் கேன்சர் கேபிட்டல். இவ்வளோ மோசமான நிலைமையில் நம்ம ஹெல்த் போயிட்டு இருக்குது. அதனால் குழந்தைங்களுக்கு வந்து ஆரோக்கியத்தை முக்கியத்துவம் கொடுங்க அப்படிங்கிறாரு. ஸோ இந்த 3 விஷயங்கள் சொல்லிட்டு அவர் வந்து அவரோட ஸ்பீச்சை க்ளோஸ் பண்ணிட்டு, திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகள் குறித்து முதலமைச்சர் திரு ஸ்டாலின் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு சதவீத கணக்கை கூறி வருகிறார். ஆனால் பகுதி நேர ஆசிரியர்கள் தங்களுக்கு கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை அவருக்கு நினைவூட்ட வாக்குறுதி எண் 181 நெற்றியில் எழுதி போராடும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். கடந்த 2016 தேர்தலிலேயே பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் செய்வோம் என்று தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்து அவர்கள் போராட்டத்துக்கு நேரில் சென்று ஆதரவளித்த தற்பொழுது எதிர்க்கட்சியாக இருந்த முதலமைச்சர் ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பிறகு அவர்களை முற்றிலுமாக புறக்கணித்து வருகிறார். கடந்த 5 ஆண்டுகளாக 10% வாக்குறுதிகளை கூட முழுமையாக நிறைவேற்றாமல் அடுத்த தேர்தலுக்கு வாக்குறுதி அளிக்க தனது தங்கை தலைமையில் குழு அமைத்திருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். திமுக மக்களை எத்தனை ஏளனமாக பார்க்கிறார் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. திமுகவின் நம்பிக்கை மோசடிக்கு 2026 தேர்தலில் தமிழக மக்கள் உரிய பதிலடி கொடுப்பார்கள். சென்னை துரைப்பாக்கம் பகுதியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டு வந்த பெண் கஞ்சா வியாபாரி ஒருவர் நேற்று முன்தினம் 18வது முறையாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதில் உச்சக்கட்ட நகைச்சுவை என்னவென்றால், தமிழ்நாட்டில் கஞ்சா நடமாட்டமே இல்லை என்று கூறிய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு Ma Subramanian அவர்களுடனும் இந்த பெண் கஞ்சா வியாபாரி புகைப்படம் எடுத்திருக்கிறார். ஏற்கனவே அண்ணா பல்கலைக்கழக மாணவி மீது பாலியல் வன்முறையில் ஈடுபட்ட பாலியல் குற்றவாளி ஞானசேகரனுடனான புகைப்படத்துக்கு பல காரணங்களை சொல்லி மழுப்பிய அமைச்சர் திரு Ma Subramanian அவர்கள் பல முறை கைது செய்யப்பட்ட கஞ்சா வியாபாரியுடனான புகைப்படத்துக்கு என்ன பதில் சொல்லப் போகிறார்? இந்த அழகில் அந்த பெண் கஞ்சா வியாபாரி 196வது வட்ட கண்ணகி நகர் திமுக துணை செயலாளர் என்று கூறப்படுகிறது. அமைச்சர்கள் வரை நெருக்கமாக இருக்கும் போதைப்பொருள் வியாபாரிகள் மற்றும் பாலியல் குற்றவாளிகள் திமுகவை தங்கள் கூடாரமாக வைத்திருப்பதில் ஆச்சரியமில்லை. அடுத்ததாக இந்த ஒர்க்கிங் பிரசிடென்ட் இந்தியா வந்திருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா கோயம்புத்தூருக்கு. அப்போது வந்து அந்த மீட்டிங் Annamalai அவர்கள் உள்ளே வராரு. அவர் உள்ளே வரும்போது அந்த ஹாலே வந்து அவ்வளோ தூரம் ஆர்ப்பரிக்குது. இதில் விசேஷம் என்னங்க, அதாவது துண்டெல்லாம் தூக்கி சுற்றி பயங்கரமாக கத்தி விசில் அடித்து பண்ணிகிட்ருக்காங்க. இதில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது மாதிரி நம்ம நிறையா பார்த்துருப்போம். எல்லா பொதுக்கூட்டத்திலையும் Annamalai அவர்கள் வரும்போது இந்த மாதிரி ஆதரவுலாம் வரலாம் நார்மல் நம்ம பார்க்குறோம். இந்த நிகழ்ச்சியில் என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, அவங்க எல்லாருமே பொறுப்பாளர்கள். ஏன்னா அதுக்கு பின்னாடி அந்த அந்த ஸ்பீச்சுக்கு பின்னாடி இருக்கிற ஹோர்டிங்கில் என்ன போட்டிருக்கு, இல்லை அந்த மீட்டிங்கில் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அது ஒரு சக்தி கேந்திர அமைப்பாளர்கள் அந்த மாதிரிலாம் போட்டு பொறுப்பாளர்கள்னு சொல்லி போட்டிருக்காங்க. அது ஒரு க்ளோஸ்டு டோர் மீட்டிங் தான், பொதுக்கூட்டம் கிடையாது. ஸோ அப்போ பொறுப்பாளர்கள் வந்து ஃபேன் பேஸாக இருக்கிறது, பொறுப்பாளர்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு சந்தோஷத்தில் காமிக்கிறதுங்கிறது வந்து எடுத்துக்காட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு மேலே நீங்கள் வந்து என்ன பண்ண முடியாதுன்னா ப்ரூவே பண்ண முடியாது. அவருக்கு இருக்கிற ஒரு ஆதரவு வட்டாரத்தை வந்து நீங்கள் ப்ரூவே பண்ண முடியாது. ஏன்னு சொன்னால் பொதுக்கூட்டத்தில் நீங்கள் பொதுமக்கள் கத்துறதுங்கிறது வேறு. அது வந்து அவங்க போய் ஒரு சிலர் எல்லா கூட்டத்துலேயும் போய் கத்துவாங்களா இருக்கலாம். நீங்கள் வந்து என்ன சொல்கிறது சொல்லுவாங்க அவங்களே, நீங்கள் வந்து துண்டு எடுத்து சுற்றுங்கன்னா சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணுறதுங்கிறது வேறு. பட் ஒரு க்ளோஸ் டோர் மீட்டிங்கில் அதுவும் பொறுப்பாளர்கள் இந்த மாதிரியான ஒரு வரவேற்பு கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அதுக்கு மேலே ஒரு சாட்சி இல்லை, அவருக்கு எந்த அளவுக்கு ஒரு அங்கீகாரம் இருக்குது, எந்த அளவுக்கு வந்து ஒரு ஆதரவு இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு ஒரு ப்ளே பண்ணி காமிக்கிறேன். அதோட நம்ம வீடியோ க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதான் வந்து இன்னையோட அண்ணாமலை டுடே. நீங்கள் வந்து உங்களோட கருத்துக்களை எப்பயும் போல பதிவு பண்ணுங்கள். மேலும் ஒரு பாசிட்டிவ் வீடியோ சந்திக்கிறேன். வணக்கம்.